இந்து அறநிலைத்துறைன்னு சொன்னாலே கோவில் பணத்தை மூட்டை அடிக்கணும், வந்து கோவிலுடைய டெவலப்மெண்ட்டை பற்றி கவலைப்படக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு. இப்போ நீங்கள் பழனி கோவில் போயிட்டு வந்தால் எல்லா இடத்துலையும் கவுண்டர் தான். என்னோட முதல் கோரிக்கை, ஏற்கனவே பல இந்து அமைப்புகள் கிட்ட இருந்து, கோவிலில் தரிசன கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும். இது ஒன்றும் சேகர் பாபுவோட தகப்பனார் வீட்டு சொத்துல கோவில் எதுவும் கட்டலை. அவர் ரொம்ப அதிகம் பேசுகிறார். மன்னர்கள் கட்டினான், உங்கள் அப்பா இல்லை இல்லை கோவில் கட்டினது, மன்னர்கள் கட்டினாங்க. மன்னர்கள் கட்டினது மக்களுக்காக கட்டினது தானே, உங்கள் தகப்பனாரோட சொத்து ஒன்றும் இல்லை இல்லை. பின்ன நீ எப்படி உள்ள? இந்த கும்பாபிஷேகத்தின் பொழுது ரவுடிகளை கூட்டிக் கொண்டு கோவிலுக்குள்ள கர்ப்ப கிரகத்தில் அவர் செய்த அட்டூழியம் எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆகவே ஒரு தக்ஸ் கையில் ஹிந்து கோவில்கள் இருக்கிறது ஹிந்து மதத்துக்கே மிகப்பெரிய ஆபத்து. அதுவும் தமிழ்நாட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் என்ன சொல்லலாம், பூனைக்குட்டி வெளில வந்துடுச்சுன்னு சொல்லுவாங்க. அது யாரும் இந்த சுக்கி சிவம்மா என்ன பொறுப்பு அவருக்கு கொடுத்துருக்கு சர்க்காரில்?
ஆமாம், அது பதினஞ்சு பேர் கொண்ட கமிட்டியில் ஒரு
ஆமாம், அதுக்கு தலைவர்
தலைவர் பொறுப்பு பொறுப்பு அதில் ஒரு உறுப்பினர்.
சரி, அவர் என்ன சொல்கிறாரு வந்து, இமயமலையில் தாமரையிலே பிறந்த முருகன் எப்படி தமிழ் கடவுள்னு கேட்கிறார். புரியுதா? இது யார் கேட்கல? வேற எந்த ஹிந்துவும் கேட்கல. கேட்கறது திமுகவினுடைய சிங்கிடி, திமுகவின் ஜால்ரா எடுபிடி. அவர் பேசுறார், அது எப்படி முருகன் தமிழ் கடவுள் ஆனார்? பிரச்சனை வந்துடுது பார்த்தீங்களா? அதாவது முருகப்பெருமான் ஹிந்து கடவுள். ஆந்திராவிலும் இந்து மதம் இருக்கு, கேரளாவில் ஹிந்து மதம் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நம்ம பழனி முருகன் கோவிலுக்கு அதிகமான பக்தர்கள் வர்றது கேரளாலேருந்து. அதே மாதிரியா நாடு முழுவதும் இருக்கு. இவங்க ஹிந்து மதத்தில் கற்பனையான பிளவுகளை உருவாக்க நினைக்கின்ற தீய சக்திகள். அது திராவிடியன் ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களோட கைக்கூலி சுக்கி சிவமாக இருந்தாலும் சரி. ஏன்னா அவர் ஏற்கனவே பேசினார், பிராமணர்கள் முருகனை ஏற்பதில்லை இப்படி பேசினார். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சுக்கி சிவம் மாதிரியா ஆன்மீக அறிவிலி வந்து பேசுறது பூரா அடிப்படை இல்லாதது, ஆதாரம் இல்லாதது. வந்து கவி காளிதாஸ் சம்ஸ்கிருத கவிஞர், அவர் ரகுவம்சம், சாகுந்தலம் இந்த மாதிரி மிகப்பெரிய புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் கவி காளிதாசனுடைய மிக நீண்ட ஒரு லிட்ரரி ஒர்க் என்ன? குமார சம்பவம். இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்கள் கொண்ட சமஸ்கிருத இலக்கியம், இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம். ரகுவம்சமோ சாகுந்தலமோ அவ்வளவு பெரிய படைப்பு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எல்லா இடங்களிலும் ஹிந்து மதத்தில் இருப்பவர்கள் வந்து வணங்குகின்ற தெய்வத்தை, இங்கே தமிழ் கடவுள்னா தமிழ் கடவுள், ஹிந்து கடவுள் ஹிந்து கடவுள். ஆனால் இந்த பேதத்தை விதைக்கின்ற தீய சக்திகள் இங்கே இப்போ முத்தமிழ் கடவுளா என்ன விழா
முத்தமிழ் முருகன் மாநாடு,
மாநாடு, அது முதலமைச்சர் வருவாருன்னு ஏற்பாடுகள்லாம் நடந்தது.
தமிழ் கடவுள் முத்தமிழ் முருகன் மாநாடு.
ஆ நான் சொல்கிறேன், இங்கே இருக்கிற முஸ்லீம்கள் கும்பிட்றது அரபு கடவுளா எடுத்துக்கலாம்ல. ஏன்னா வந்து முருகன் தமிழ் கடவுள் அப்படின்னா முருகன் இந்து கடவுள். Who are you to segregate Murugan and consign him to one particular uh, language? எப்படி பண்ண முடியும்? இந்து கடவுள் சரி, அதுக்கே முதலமைச்சர் முத்தமிழ் கடவுள் மாநாட்டுக்கு வந்தார் ஏன்னா வர வேண்டாம். இந்துக்கள்னா என்ன உங்களுக்கு பகடக்காயா? ஹிந்து மதத்தை நீங்க கூறு போடுவீங்களா? ஹிந்து மதத்தை வச்சு அறநிலைத்துறைங்கிற ஒரு துறையை வச்சு கொள்ளையடிப்பீங்களா? No nonsense. இங்க தமிழ் கடவுள் முருகன் மாநாடு நடக்கிறதுனா முதலமைச்சர் வரதா இருந்தா முதல் நேர போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு தான் மாநாட்டுக்கு வரணும். இல்லைன்னா
ஹைகோர்ட்டுன்னு சொல்கிறாங்க. இது பாஜக சார்பாக வந்து இது எடுக்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு போகுமா சார்?
நான் என்ன சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி அரசியல் கட்சி, பல்வேறு ஹிந்து அமைப்புகள் இருக்காங்க. பட்டா இருக்குன்னா நான் இன்னைக்கு பார்த்தேன், கடைகளுக்கு முன்னாடியெல்லாம் நீ கிரில்லு போடுறது, இங்கே பிளா சாலை ஓரத்தில் ஆக்கிரமிக்கிறத நீக்கணும். பட்டா இடத்துல இருக்கிற கடைக்கு போகிறத எப்படி தடுக்க முடியும்? அது என்ன காரணம்? நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஊடக நண்பர்களுக்கு ஒன்று நான் சொல்கிறது புதுசு இல்லை. தமிழ்நாட்டில் சினிமா இண்டஸ்ட்ரி என்ன ஆயிருக்கு? யாராவது ஒருத்தர் அந்த ரெட் ஜெயண்டா சீஃப் மினிஸ்டர் ஃபேமிலி கம்பெனி, அந்த ரெட் ஜெயண்ட்டுக்கு கொடுக்காம சினிமாவை எந்த தேட்டரையாவது ரிலீஸ் பண்ண முடியுமா? Whole cinema industry is in the hands of one family, that is chief minister's family. அவர்களுடைய கண் அசைவு இல்லாமல் ஒரு சினிமா கூட வர முடியாது. அந்த மாதிரி எல்லா கோவில்களையுமே திமுக மயமாக்க சேகர் பாபுவோட தலைமையில் முயற்சி நடக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு உள்ளூர் பக்தர்களோட இந்த அடிவாரம் பிரச்சனையில உள்ளூர் பக்தர்களோட ஆதரவு குறைவா இருக்கு. இதை பத்தி உங்க
அதாவது முருகப்பெருமான முத நீங்கள் எப்படி ஒரு மொழிக்குள்ள அடக்க முடியும்? ஹிந்து கடவுள் முருகன் மாநாடு நடத்துங்க. நான் சொல்றது என்ன, இது பூரா விஷமிகளின் தீய பரப்புரை. முருகப்பெருமான் யாருக்கு மைந்தன்? பரமேஸ்வரன் பார்வதிக்கு. நீங்க ஆதிசங்கரர் ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாட்டில் ஹிந்துக்கள், ஏன்னா ஹிந்து மதம் ஒன்று தான் இந்த உலகத்தில் யாராலும் தோற்றுவிக்கப்படாத சுயம்புவான மதம். என்றைக்குமே அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா யாருக்கு பிறப்பு இல்லையோ அவருக்கு இறப்பு இருக்காது, யாருக்கு தோற்றம் இல்லையோ அவருக்கு மறைவில்லை. அதனால ஹிந்து மதம் சனாதனமானது, வந்து அது யாரும் தோற்றுவிக்கலை. ஆனால் ஆதிசங்கரர் அவர்கள் அவதரித்த காலத்தில் எழுபத்தி இரண்டு வழிபாட்டு முறைகள் இருந்தது. அவர் அந்த வழிபாட்டு முறைகளை ஒருங்கிணைத்து ஆறு வழிபாட்டு முறையாக உருவாக்கினார். அதைத்தான் நாம் ஆறு மதங்களை நிறுவியவர், ஷண் மதஸ்தாபகர் அப்படி ஆதிசங்கரருக்கு பேர். சிவனை வழிபடுபவர்கள் சைவர்கள், விஷ்ணுவை வழிபடுபவர்கள் வைஷ்ணவர்கள், சக்தியை வழிபடுபவர்கள் சாக்தர்கள், கணபதியை வழிபடுபவர்கள் காணபத்தியர்கள், குமரனை வழிபடுபவர்கள் கௌமாரர்கள், சூரியனை வழிபடுபவர்கள் சௌரர்கள் அப்படின்னு ஆறு மதங்களாக ஒருங்கிணைத்தார். அதில் நீங்கள் பார்த்தால் நான்கு பிரிவுகள் சைவ மதம் சைவ மதத்துக்குள்ளே வந்துடுது. சைவ சிவன் வழிபாடு, சக்தி வழிபாடு, கணபதி வழிபாடு, குமரன் வழிபாடு, இது நாலும் வந்து சூரியனுக்கே சூரிய நாராயணன் என்று ஒரு பேர் உண்டு. அதனால விஷ்ணு வழிபாடும் சூரியநாராயணன் வழிபாடும் ஒன்றாயிட்டு. அதனால பிரதானமாக நமக்கு என்ன தெரியுது, இதுதான் ஹிந்து மதத்தில் இருக்கின்ற இந்த ஷண் மதத்தினுடைய பின்னணி. இப்போ என்ன, சைவம் வைஷ்ணவம் மாத்திரம் ரெண்டு பெரிய இதுவாக தெரியுது. அது காரணம் இதுதான். ஆகவே இன்றைக்கும் நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் கௌமார கிராமங்கள் இருக்கு. குமரன் வழிபாடு, முருகன் வழிபாடு நடத்துகின்ற முழு கிராமம் இருக்கு உத்தரப்பிரதேசத்தில். ஆகவே இவங்க வேணும்னே மொழி ரீதியாக ஹிந்துக்களை பிளவுபடுத்துறதுக்காக. நான் கேட்குறேன், K K S R Reddiar எங்கே போய் இது கும்பிடுவார்?
அவர் முருகனை கும்பிட மாட்டாரா? வந்து நம்ம இப்போ போய் இதுக்கு நான் ஏன் கே கே சார் சொல்லியிருக்கேன்னா காரணம் இருக்கு. அவரும் கே நேருவும் ரெட்டியார்கள் மாநாட்டுக்கு போனாங்களா? கனிமொழி ஜாதியே கிடையாது திராவிடனுக்குன்னு பேசுது பார்லிமெண்ட்டில். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் நாம் ரெட்டியார்கள். அதுலேயும் கே கே சார் என்ன தெளிவாக சொல்கிறார், நான் தான் உங்களுக்கு உரிமையை வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு ஸ்டாலின் கோச்சுக்கிட்டா என்ன பண்ணுறது? அப்புறம் ரெண்டாவது வரியில் கலைஞர் அவர்கள் அப்படின்னு சேர்த்துக்கிறார். ஆனால் முத சொன்னது என்ன? நான் தான், நான் தான். இப்போ நம்ம நைனா வீராசாமி நாயுடு அவர்களுடைய மகன் கலாநிதிய நார்த் மெட்ராஸ் எம்பி, அவர் இங்கே இல்லை, அவர் ஆந்திராவில் போய் நாயுடுகள் மாநாட்டில் பேசுகிறார். நாம் தமிழ்நாட்டில் நாற்பது சதவீதம் இருக்கோம். நான் என்ன சொல்கிறேன், பாரதி சொன்ன மாதிரி செப்பு மொழி பதினெட்டு உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் பாரதத்தாய். நம்ம அந்த பேதம் பார்க்கல. ஆனால் இந்த வேடதாரிகள் தமிழகத்தில் மத மொழி ரீதியாக ஹிந்து மதத்தினரை பிளவுபடுத்தணும்னு நினைக்கிறாங்க. That is wrong. நமக்கு வந்து முருகப்பெருமான் சிவனுடைய மகன், கௌமார மூர்த்தி. அதனால் அவரை நம்ம கொண்டாடுறதுல வழிபடுறதுல எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இருக்கவே முடியாது. முருகன் நம் கடவுள். ஆனால் எனக்கு ஒரே ஒரு இதுதான், if Stalin comes, வர்றது அரசியல் மாநாடு இல்லை, வந்து சேகர் பாபுவோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் இல்லை, வர்றது முத்தமிழ் கடவுள் முருகனோட மாநாடு. அதனால் இங்கே வர்றவர் உண்மையே தமிழ் உணர்வு இருக்குமானால் ஸ்டாலின் முருகனை தரிசித்து விட்டு மாநாட்டுக்கு வருவார். இல்லை மாநாட்டுக்கு வராமல் இருக்கிறது அவருக்கு உத்தமம். அவ்வளோதான்
சார். இப்போ திமுகவில் வந்து கோயம்புத்தூர் நெல்லையில் வந்து மேயரை தேர்ந்தெடுக்கல மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதில் வந்து நேருக்கே வந்து சில பெண் கவுன்சிலர் வந்து வாக்குவாதம் பண்ணாங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
சார். திராவிட முன்னேற்ற கழகம் சிதைந்து கொண்டிருக்கின்ற மாளிகை. மக்கள் செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துகிட்டு இருக்காங்கிறது இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே ஆறரை சதவீதத்துக்கு மேல் திமுகவுடைய வாக்கு சரிந்து விட்டது. அது நமக்கு தெரியுது. அது மலையிலிருந்து அந்த திமுக கல் உருண்டு கீழே வர்றதை இடையில ஃப்ரீஸ் பண்ணி நீங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டீங்க. அதுதான் இருபத்தி நாலு தேர்தல். அதாவது கேமராவில் கேமரா வச்சுருக்கிறதுனால சொல்கிறேன்னா நம்ம எடுத்துட்டோம். அது கீழே வந்துக்கிட்டு இருக்கு, அழியும். ஆனால் அதுக்குள்ளே இன்னைக்கு மூத்த அமைச்சர்கள் அவர்களை கட்சி விரோதியாக கருதி அவர்களுக்கு எதிராக பொய்யுரைகளை பரப்புறது எல்லாம் கூட ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் ரொம்ப மூத்த அமைச்சர், எனக்கு ரொம்ப பிடிச்சவர் கே என் நேரு, அவருக்கு எதிராக இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இது வந்து ஒரு விஷயத்தில் திமுகவுடைய இந்த பேப்பர்டு இமேஜ் அதனுடைய விரிசல் தெரிய ஆரம்பிச்சிருக்குங்கிறத மக்கள்.
சார், இப்போ பக்தர்கள் காணிக்கை செலுத்துகிறாங்கல்ல, அது தங்க நகையில் இவ்வளோ காலமாக வந்து உருக்குறது இது கிடையாது. இந்த ஆட்சி வந்ததுக்கு முன்னாடி இப்போ தங்கமெல்லாம் உருக்கி வைக்கிறாங்க. அதுக்கு என்ன சார்?
நீங்கள் இது பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே மேதகு ஆளுநருக்கு நாம் மனு கொடுத்தோம். அதுக்கு காரணம் ஏழு ஆறு இருபத்தி ஒன்றில் ஹைகோர்ட்டோட சுவோமோட்டோ கேஸ்னு பாப்புலராக இருக்கிற கேஸு, அதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டு. அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து இந்த இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதியாக போயிருக்கிற ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்களும் ஜஸ்டிஸ் ஆதிகேசவலு அவர்களும் கொடுத்தது. அது சம்பந்தமாக எழுபத்தி ஐந்து டைரக்டிவ்ஸ் அதை செயல்படுத்தணுங்கிறதுக்காக போனேன். அப்போ இது பற்றியும் மேதகு ஆளுநரோடு சம்பாஷணம் உரையாடுகின்ற வாய்ப்பு கிடைச்சது. நல்ல புரிதல் இருக்கின்ற நல்ல கற்றறிந்த ஒரு ஆளுநர் இருக்கார். அதில் என்ன புரிதல்னா, நான் கேட்குறேன், இப்போ முருகன் கோவில் இருக்கு, பழனி தண்டாயுதபாணி. இந்த கோவிலோட நகையை உருக்கி மற்ற எல்லாத்தோடதையும் சேர்த்து நீங்கள் இருங்கிறது எப்படி நியாயம்? அந்தந்த சம்பிரதாயங்களுக்கு உட்பட்டவர்கள் அவர்களுடைய இஷ்ட தெய்வத்துக்காக கொடுக்கிற நகை, அதை நீங்கள் பண்ண முடியாது. ஆனால் இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தினுடைய தீய நோக்கம் என்னன்னா, இவர்கள் இன்னும் ரெண்டு வருஷத்துல ஆட்சியிலிருந்து இறங்கும் பொழுது ஒன்று, கோவில்களுக்கு நகைகள் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, கோவிலுக்கு நிதி இருக்கக்கூடாது. அதனால்தான் இப்போ வந்து டெம்பிள் ஒர்ஷிப்பர்ஸ் சொசைட்டி திரு டி ஆர் ரமேஷ் அவர்கள் மூலமாக நிறைய வழக்கு தொடரப்பட்டது. காரணம், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலோட நிதி எண்பத்தஞ்சு கோடி ரூபாயில் ஸ்டாலின் அவர்களுடைய குளத்தூர் தொகுதியில் ஆர்ட்ஸ் காலேஜ் கட்ட யார் பணத்தில் என்ன செய்யறது? காரணம், அந்த எழுபத்தஞ்சு டைரக்டிவ்ல ஒரு டைரக்டிவ் என்னன்னா, சமுதாய மேம்பாடு என்கின்ற பெயரில் கோவிலுக்கான நிதியை அது என்ன பர்பஸுக்காக உருவாக்கப்பட்டதோ அது தவிர வேற பர்பஸுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு உயர் நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு சுவமோட்டோ கேஸ்ல. ஆகவே இவர்களுடைய குறிக்கோள் இப்ப வந்து பொன்முடி செய்ய வேண்டியது, அவர் எங்கேயோ கிராவலா திருடி வித்துண்டு பொழுது போக்கின்னு இருக்கார். நிறைய பெண்களோட டான்ஸ் ஆடுறதெல்லாம் கூட நான் பார்த்தேன். சோஷியல் மீடியா இருக்கிறதுல அது நமக்கு அந்த காட்சிகளை பார்க்குற கொடுப்பினை எல்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரி இருந்துருக்க அவரோட வேலை, அவர் டிபார்ட்மெண்ட் ஒர்க்கு. ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட்ல அவர் என்ன பண்றாரு தெரியுமா? ரொம்ப நீளமாக போயிடும். இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு காலேஜில் இப்போ ஒரு காலேஜுக்கு பதினோரு ஆசிரியர் இருக்கலாம். ஆனால் ஒருவர் பதினோரு காலேஜில் ஆசிரியராக இருக்கலாமா? அதுதான் திராவிட மாடல், பொன்முடி ராஜ்யம். அவர் செய்ய வேண்டியதுக்கு நீ யார் பணம் கொடுக்க? கபாலீஸ்வர் கோயில் பணத்தை ஆர்ட்ஸ் காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு எப்படி கொண்டு போக முடியும்? ஸோ ஒன்று நகையை உருக்கி அது பிஸ்கெட் ஆக்குறாங்களாம். நான் அதான் நான் கேட்டேன் எதுக்கு ஆக்குறாங்கன்னு. ஒரு நண்பர் சொன்னார், என்னங்கண்ணே நீங்களே இப்படி விவரமானவர் இப்படி கேட்குறீங்களேன்னு. பிஸ்கெட் ஆக்கினா தான் சாப்பிட முடியுங்கிறாங்க. ரெண்டாவது ந நிதி, மூணாவது நிலம். மிகப்பெரிய ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டீஸ் அறநிலைத்துறையில் நடந்து கொண்டு இருக்கு. ஏன்னா என்னோட பர்டினன்ட் கொஸ்டின் இதுக்கு இவங்க வந்து பதில் கொடுக்க முடியாது. அதனால என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், நானூறுக்கு மேற்பட்ட அறநிலைத்துறை அதிகாரிகள் என் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. இதுவரை தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதிக்கு எதிராக ஒரு டிபார்ட்மெண்ட்ல நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் கேஸ் கொடுத்துருக்கிறதுன்னா அது வேற எதுவும் இருக்காது. காரணம் என்ன? இவர் நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஓரு ஏக்கர் நஞ்சை புஞ்சை மானாவாரி நிலங்கள் இருக்குன்னு நான் சொன்னதில்லை, என் ஸ்டேட்மெண்ட் இல்லை. சட்டமன்றத்தில் சேகர் பாபு சமர்ப்பித்த கொள்கை விளக்க குறிப்பில் இருக்கு. எனக்கு வேற ஒன்றும் இது இல்லை. ஏற்கனவே அது வந்து சுவமோட்டோ கேஸ்லையும் அவங்க டைரக்டிவ்ஸில் அது ஒன்று. இதுக்கு லிஸ்ட் கொடுக்கும்.
சார் இப்போ
ரெண்டரை ரெண்டரை லட்சம் ஏக்கருக்கு கணக்கு. அது அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கு, ஆக்கிரமிப்பில் இல்லைன்னு சேகர் பாபுவால் சொல்ல முடியுமா? இல்லை கமிஷனர் ஹெச்ஆர்என்சி சொல்ல முடியுமா? என் மேல கேஸ் போடுறீங்க, ஆனால் கமிஷனர் ஹெச்ஆர்என்சி இதை சொல்லணுமா வேண்டாமா? பட்டியல் கொடுக்கணுமா வேண்டாமா? இல்லை. அதனால இவருடைய குறிக்கோள் என்ன தெரியுமா? கோவில்கள் இவர்கள் ஆட்சி இழந்த பிறகு நிராதரவாக இந்து மதம் அழிய வேண்டும், அதை அழிக்கணுங்கிறதுக்காக இவங்க செய்யற செயல் தான் இதெல்லாம்.
ஸோ ஆனால் சேகர்பாபு சொல்கிறாரு, நாங்கள் திமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், திமுக இந்து மதத்துக்கு எதிரானது இல்லைன்னு சொல்லி.
யார் அப்பம் விட்டு பணத்துல பண்ணிருக்கீங்கன்னு நான் கேட்கறேன்.
இல்லை தயாநிதி மாறன் பார்லிமெண்ட்ல மாண்புமிகு நிதியமைச்சர்கிட்ட கேட்ட மாதிரி கேட்குறேன், உங்கள் தோப்பனார் பணமா? இல்லை, ஒரு ஒரு கோவிலுக்கும் பக்தர்கள் அவங்க கான்ட்ரிபியூஷன்ல பண்றாங்க. ஒன்று, அந்த சுவமோட்டோ ஜட்ஜ்மெண்ட் வந்ததுல அந்த கேஸில் கார்த்திகேயன்கிற அறநிலைத்துறை வழக்கறிஞர் அவர் டோட்டலி டைலாபிட்டட் டெம்பிள் தொள்ளாயிரத்துக்கு மேலே, அதே மாதிரியா பார்ஷியலி டைலாபிட்டட் இந்த டெம்பிளை நாங்கள் புனர்நிர்மாணம் பண்ணுறது தான் எங்கள் குறிக்கோள்னு சேகர் பாபுட்ட என்னோட குறிப்பிட்ட கேள்வி. அந்த ரெண்டாயிரம் கோவிலில் ஒரு கோவிலாவது நீங்கள் சொல்கிற லிஸ்ட்டில் இருக்கா? அதை பண்ணலைன்னா ஏன் பண்ணலை? காரணம் என்ன? நீங்கள் கோவில் எடுக்கிறீங்கல்ல, அபகரிக்கிறீங்க. பிரைம் மினிஸ்டரே அந்த வார்த்தை உபயோகப்படுத்தியிருக்கார் ஹைதராபாத்தில் பேசும்பொழுது. நீங்கள் இந்துக்களின் கோவிலை அபகரிக்கிறீர்கள். அந்த கோவிலை உங்களோட அடிப்படை டியூட்டி எந்த நிலையிலே நீங்கள் கையகப்படுத்தினீர்களோ அந்த நிலையில பராமரிக்கணுமா இல்லையா? ரெண்டாயிரம் கோவில் எப்படி போச்சு? டோட்டலி டைலாபிட்டேடு. என்ன அயோக்கியத்தன அறநிலைத்துறை இருக்கிறது எதுக்காகன்னு கேட்கிறேன் நான். ஹிந்து கோவில்களை கையகப்படுத்தி அழிப்பீர்களா? நீங்களே ஒத்துன்னு இருக்கீங்க கோர்ட்டில். என்னோட ஸ்டேட்மெண்ட் எதுவுமே கிடையாது. Totally dilapidated nine hundred and odd temples, partially dilapidated. நீங்கள் வந்து அந்த கோவிலை அபகரித்த பொழுது, கையகப்படுத்திய பொழுது அந்த கோவில் பூஜை நடக்கின்ற ஃபங்க்ஷனிங் டெம்பிள்ஸ். பூஜை நடந்தது, உண்டியல் வந்தது, வருமானம் வந்து, அதனால தான் இந்த அறநிலைத்துறைங்கிற பாம்பு, நச்சு பாம்பு உள்ள புகுந்ததுங்கிறேன் நான். அப்போ ஹிந்துக்களுடைய கோவிலை கையகப்படுத்தி அழிப்பீங்களா? அதுக்கு ஒரு துறையா? அதுக்கு ஒரு அமைச்சரா? இது என்ன மானங்கட்ட செயல்? யோசிச்சு பார்க்கணும். அதனால தான் இந்த இதை ராஜா கேட்கறாங்கிறதுனால they are paying for my blood. H R N C department is paying for my blood. அதனால தான் நூற்றுக்கணக்கான ஹெச்ஆர்என்சி அஃபீஷியல்ஸ் என் மேல கேஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா நான் கேட்குறேன்ல, இந்த ரெண்டாயிரம் கோவில் அழிஞ்சதுக்கு அறநிலைத்துறை காரணமா இல்லையா? இதுவரை அறநிலைத்துறை மந்திரியா இருந்த அத்தனை பேரையும் கைது பண்ணு, குடும்ப சொத்துக்களை ஜப்தி பண்ணு, அந்த கோயிலை கட்டு. என்ன கோவில் நீங்க இது பண்ணியிருக்கீங்க? அந்த ரெண்டாயிரத்துல ஒரு கோவில் பண்ணியிருக்காரா? சேகர் பாபு பதில் சொல்லட்டும். அவர் எங்கிட்ட ஒரு தடவை சொன்னார், பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் தான், உங்களுக்கு தெரிஞ்சுதான். யாராவது நிலம் கோவில் நிலத்தை ஆக்கிரமிச்சா ஹெச் ராஜா சொல்லட்டும், அதை நான் மீட்டு தரேன். நான் சொல்றேன், Kalaignar Karunanidhi engineering college Coimbatore, Pongalur Palanisamy ஒம்பது ஏக்கர் சிதம்பரம் நடராஜ கோவிலுக்கும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கும் சொந்தமான வில்வ பூஜை நடத்துறதுக்காக இருக்கிறத அபகரித்து காலேஜ் கட்டியிருக்காரா இல்லையா? அதை நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் வேறு எதையும் இப்போ பண்ண வேணாங்க மீட்கிறது. நாளைக்கு பொங்கலூர் பழனிசாமி ஆக்கிரமிச்சிருக்கிறத மீட்டு கொடு.
அந்த மாதிரியா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பத்திரிகை தொடர்பாளரா அப்துல் ஹமீது என்னவோ பேர், துவரங்குறிச்சியில் அவர் குடும்பம். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க ஒரு பக்கம், மற்றதெல்லாம் அரசியல் இப்போ வேண்டாம். ஏன்னா சாராயம் காய்ச்சறவன், ப போதைப் பொருள் கடத்துறவன் எல்லாம் திமுக காரன். திமுகவில் ஒரு அணியே உருவாக்கலாம், போதைப் பொருள் அணி. அவ்வளோ கேவலமான அரசியல் கட்சி அது. ஆனால் ஹிந்து மதத்தை அழித்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கோவில் கூட dilapidated temple is not restored. Why? நீங்கள் கோர்ட்டில் சொல்லியிருக்கீங்க, அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆகவே இந்த ஹிந்து விரோத தீய சக்திகளிடமிருந்து கோவில்கள் மீட்கப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமா இருபத்தாறுல பிஜேபி தலைமையில் தான் ஆட்சி வரும். We will liberate the Hindu temples.
Sir, Krishna ஜெயந்திக்கு வந்து வருஷம் பூரா நடந்துட்டு இருக்கு பழனியில்.
Sir ஜன
இந்த முறை பழனியில் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து முத்தமிழ் மாநாடு நடக்கிறனால அனுமதி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு குறைவுங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்காங்க.
எப்படி இருந்தாலும் நடக்கும்.
சார் பொன்மாணிக்க
ஒரு கால் நான் திருப்பியும் பழனிக்கு வரணும்னா, ஏன்னா கள்ளி மந்தயத்துல இந்த சக்கரபாணின்னு இங்க ஒருத்தர் கரும்புக்கு ஒரு கரும்புக்கு பதினாறு ரூபா திருடுறவர். ஏன்னா அரசாங்கம் விவசாயிக்கு கொடுக்கறது முந்நூறு கரும்புக்கு அஞ்சாயிரம் ரூபா. ஆனால் ஒரு கரும்புக்கு அரசாங்கம் எக்ஸ்சக்கர்லேருந்து எடுக்கிறது முப்பத்தி மூணு ரூபா. அதனால் ஒரு கரும்புக்கு பதினாறு ரூபா திருடுற அமைச்சர் அவர் வந்து என்ன பண்ணார், இங்கே நம்ம கள்ளிமந்தயம் கோசாலையை சிப்காட்டாக கொண்டு வரேன் அப்படின்னு. மாடெல்லாம் சார் நான் என்னோடய சோஷியல் மீடியாவில் போட்டேன். அதனால தான் இங்கே யாரோ டிகே பேக்ரவுண்டில் இருக்கிறவங்க அறநிலைத்துறையில் ஏசியாவெல்லாம் இருக்காங்கங்கிறாங்க. அதுக்கு வந்து எனக்கு எதிராக வழக்கு தொடரணும் அப்படின்னு. மாடு வைக்க துரும்பு, பசியில் ஏந்துக்க முடியாமல் அப்படியே படுத்து அந்த துரும்பை நாக்கை நீட்டி நீட்டி எடுக்குது. என்ன ஒரு அயோக்கியத்தனம் நடக்குது ஹிந்து அறநிலைத்துறை நடக்கிற இதை பார்த்தா வந்து நமக்கு இதயமே நின்று போயிடும் போல இருக்கு. அந்த மாடெல்லாம் இவங்க இன்னமும் நீதிமன்றமே லிஸ்ட்டு கேட்டு மூணு மாதத்துக்கு ஒருக்க ஆறு மாதத்துக்கு ஒருக்க வெட்டுக்கு விற்கிறாங்க சார். I charge directly. இங்கே இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி அஃபீஷியல் அத்தனை பேரையும் அரெஸ்ட் தம் ஃபர்ஸ்ட். மாடுகளை கொலைக்கு அனுப்புகிற கும்பல் இது. ஏன்னா நான் கண்ணால் பார்த்தா அன்றைக்கே என் சோஷியல் மீடியாவில் போட்டேன், மாடு வைக்க துரும்ப அது எந்துக்க முடியல, சக்தி இல்லை, சாக கிடக்கு, அது வைக்க துரும்ப நாக்கால் நீட்டி நீட்டி எடுக்குது. அந்த படத்தை நான் போட்டதுனால என் மேல் கேஸ் போடுறேன் நான்.
போட்டாங்க.
ஆ போட்டிருக்காங்க.
கேஸ் போட்டு போட்டாங்க. அத்துமீறி
ஸோ இந்த அறநிலைத்துறைங்கிறது ஹிந்து மதத்தை அழிக்கிறதுக்காக இருக்கிற மிக மோசமான துறை. இதை அபாலிஷ் பண்ணணும்.
சார் பொன்மா சார் பொன்மாணிக்கல் ஐஜியாக இருக்கும்போது சிலை கடத்தல் இருந்தார் சார். அப்போ நிறையா சிலைகள்லாம் மீட்டார், நிறையா ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸர்லாம் வழக்கு போட்டாங்க. ஆனால் அவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் தொய்வாயிருச்சா சார் எல்லாமே.
நீங்கள் அவர் இருக்கிறதையே நடந்ததை சொல்கிறேன் நான். மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் கல்ச்சுரல் மினிஸ்டர் இல்லையா? அப்போது மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் என்ன சொன்னார், நூற்றுக்கணக்கான சிலைகள் இருக்கு, ஆனால் அது எந்த கோவிலோடதுன்னு தெரியல, அதனால கொண்டு வர முடியலை. பொன்மாணிக்கவேல் ஐயா நிறைய கொண்டு வந்தார். இன்னும் சொல்ல போனால் ராஜராஜ சோழன் செம்பியன் மாதேவி சிலை இங்கே சென்னைக்கு அவர் கொண்டு வரத்தை அதை ரிசீவ் பண்ணுறதுக்காக போயிருந்தேன்னா அவர் என்னை அழைச்சிருந்தார், நீங்கள் வரணும் அப்படின்னு. அதுக்கு அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அந்த மாதிரியாக இருந்ததில் அமைச்சரே சொல்கிறார், இந்த சிலைகள் எந்த கோவிலோடது தெரியாத காரணத்தால் கொண்டு வர முடியல. செக்ஷன் டுவெண்ட்டி நைன் ரிஜிஸ்டர், எல்லா கோவிலும் அந்த கோவிலோட இடங்கள் என்ன, அங்கே இருக்கின்ற நகை நட்டு என்ன, எது வர தெரியுமா, உட்டன்சில்ஸ் வர, அபிஷேக பாத்திரம் கிண்ணி வர ரிஜிஸ்டர்ல என்ட்ரி போட்டிருக்காங்க. போடல. நான் அறநிலைத்துறை மந்திரியா இருந்தா இந்த முதலமைச்சர் பின்னாடியே கொடுக்க பிடிச்சுன்னு போயின்னு இருக்காரே நம்ம மினிஸ்டர், அந்த மாதிரி இருக்க மாட்டேன். மாத மாவட்டத்துக்கு மாவட்டம் கூட்டம் போட்டு ஒரு ஏசி இருக்காருன்னா அவர் கீழே இருக்கிற அத்தனை இஓவையும் கூப்பிட்டு ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணியிருக்கியா, வந்து சொத்துக்கள் பூரா எது கோவில் கண்ட்ரோலில் நேராக இருக்குது, எது கோவில் சட்டப்படி லீஸு கொடுத்துருக்கு, எதெல்லாம் ஆக்கிரமிப்பில் இருக்குது, இதை ரிவ்யூ பண்ணுறதுக்கு இதுவரை ஒரு மாவட்டத்துக்காவது சேகர் பாபு வந்ததுண்டா? Is unfit to be H R and C மினிஸ்டருங்கிறேன் நான். நீங்கள் முதலமைச்சருக்கு அவர் ஆஃபீஸில் ஏன்னா இருக்கலாம், chief minister minister in chief minister's ஆஃபீஸ்னு இருங்க. அறநிலைத்துறை வேலையை செஞ்சிருக்காரா? இந்துக்களை ஏமாற்றி பிரித்து இந்து கோவில்களை அழிக்கும் துறையாக அறநிலைத்துறை.
சார், வைரமுத்துவுக்கு முத்தமிழ் பேரறிஞர்ங்கிற பட்டத்துக்கு பொதுவாக முத்தமிழ் பேரறிஞர் பெ- பெருங்கவிஞர்ங்கிறத சுருக்கி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லி தமிழக அரசை நான் நாம் தமிழர் சீமான் சொல்லியிருக்கேன்.
நான் வைரமுத்தை பற்றி பேசுறதுக்கு தயார் இல்லை. ஆண்டாள் நாச்சியாரை அவதூறு பண்ண ஒரு மனுஷனோட பேரை சொல்றதே அவமானம்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்தி வைரமுத்து. ஓகே, thank you.
சார், இப்போ Sir இப்போ ஸ்டாலின் ஸ்டாலின்ட்ட வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது அது உதயநிதி ஸ்டாலின் வந்து முதல்வர் துணை முதல்வர் ஆக்க முடியுமான்னு கேட்டார். அப்போ வந்து ஆதரவு இருக்குது, ஆனால் கனியவில்லைங்கிறாரு. அவரே துணை முதல்வர் ஏற்கவில்லையா சார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் எனக்கு தெரியாது, டிஎம்கேயோட இன்டர்னல் மேட்டர் ஒன்று. ரெண்டாவது, யார் என்ன இலாக்காவில் போடணுங்கிறது prerogative of the chief minister. ஆனால் ஒரு கால் நீங்கள் சொல்கிறதுனால பாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்தவரை ஸ்டாலினுக்கு தலைவர் பதவி கொடுக்கல. என்ன அந்த மாதிரி ஸ்டாலின் நினைக்கிறாரோ என்னவோ, அது எனக்கு தெரியாது. இது நீங்கள் சொல்கிறீங்க, அதனால சொன்னேன் கருத்து.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.